யாழ் மாவட்டத்திற்கான ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வேட்புமனு கட்சியின் செயலாளர் நாயகம் DouglasDevananda தலைமையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது.
இது மஞ்சி லெமன் ரம், என்றும் அதிசிறந்தது.
நடைபெற இருக்கின்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு மாவட்டங்களிலையும் கொழும்பு உள்ளடங்களாகவும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இந்த முறை தங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தி வருகின்றது.
ஓமடா இல்லை.
மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற எங்களுடைய இலக்கை அடைவதற்கு இந்த வர இருக்கின்ற தேர்தலில் எங்களுடைய மக்கள் எங்களுக்கு அமோகமாக வாக்களித்து எங்களை வெற்றி பெறச் செய்வார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
இந்த தரம் கொழும்புல போட்டியிடுறதுக்கு எதுவும் காரணங்கள் இருக்கிறது?
விசேட காரணங்கள் என்று அல்ல, ஆனால் கொழும்புலையும் எங்களுடைய ஆதரவாளர்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த முறை ஒரு கோரிக்கையை விடுத்தபடியினால் நாங்கள் இங்கே இந்த முறை கொழும்புலையும் போட்டி போடுகின்றோம்.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் யாழ் மாவட்டத்திற்கான வேட்புமனுவை கட்சியின் தலைவர் சட்டத்தரணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்று தாக்கல் செய்தார்.
தென்னிலங்கையிலே ஒரு பாரிய மாற்றம் ஒன்று அரசியலில் ஏற்பட்டிருக்கின்றது. அதுக்கு சமமாக இல்லாட்டி அதுக்கும் விட பலமான ஒரு மாற்றம் தமிழர் தாயகத்திலேயும் வந்து நிச்சயமாக நடக்கும் என்ற ஒரு கருத்தையும் நாங்கள் இந்த இடத்திலே தெரிவிக்க விரும்புகின்றோம். கடந்த காலங்களிலே தமிழ் மக்களுக்கு தமிழ் தேசியம் பேசி வாக்கை பெற்று தமிழ் தேசியத்துக்கு நேர்மாறாக தமிழ் தேசியத்தை கரைக்குகின்ற ஒரு பாதையிலே சென்ற அரசியலுக்கு இந்த தேர்தல் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்.